உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி.
தொடர்ந்து பெண்களை ஓசி பஸ் என இழிவுபடுத்தும் திமுக பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழகம். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கி சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். தளபதியின் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சியை போன்று செயல்பட்டு திமுகவின் குறைகளை சுட்டிக்காட்டி வருகிறது. மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தும் வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாக சர்ச்சையாக பேசியுள்ளார். பெண்களுக்காக ஓசி பஸ் கொடுக்கிறோம் என்று அவர் பேசியிருப்பது பெண்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்களிடம் பணத்தை வாங்கி அதில்தானே மக்களுக்கு இலவசமாக பேருந்து ஏற்பாடு செய்துள்ளீர்கள், அதில்தானே அவர்களும் பயணம் செய்கிறார்கள், ஏதோ உங்க அப்பன் வீட்டு காசா இருந்து அதுல போனா நீங்க என்ன வேண்டுமானாலும் பேசுங்க, அது இல்லாம நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா டெபாசிட் கூட உங்களால் வாங்க முடியாது. மகளிரே தாய்மார்களே என பேசி பெண்கள் ஓட்டுல ஜெயிச்சுட்டு நீங்க இப்படி பேசுறதுக்கு உங்க நாக்கு கூசவில்லையா? நீங்கள் பேசிய பேச்சுக்களுக்கெல்லாம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள்.